பலன்களை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்க நகர்வலம் இரவு நேரத்தில் வருவாங்க. பலவிதமான மக்களுடைய அந்த குறைகளை கண்டுபிடித்து அதை நிவர்த்தி செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்ற செய்திகள் எல்லாம் நிறைய சொல்லப்பட்டு இருக்கின்றன. ஒரு பெண் ஒரு நாள் இரவில மாறு வேடம் போட்டு போய் போய் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு பெண் தனிமையில் இருந்து பாடிக்கொண்டிருக்கின்றாள். இரவு நேரத்துல ஒரு பாட்டு, அழகான பாட்டு பாடுறா. நாலு அடி கொண்ட ஒரு பாட்டை பாடிட்டு இருக்கிறார். இவங்க செவத்துக்கு பின்னால இருந்து வெளியே தெருவுல இருந்து கேட்கறாங்க. அந்த பெண் அரபியில அந்த பாட்டை பாடுறா. என்னுடைய அல்லாஹுடைய பயம் மட்டும் எனக்கு இல்லை என்று சொன்னால் என்னுடைய இந்த கட்டலிலே கட்டிலிலே வேறொரு மனிதன் என்னுடன் இருந்திருப்பான் என்ற கருத்துப்பட ஒரு பாட்டை பாடுகின்றார். இவங்க உமர் ரலியல்லாஹு தஆலா வெளியிருந்து, எவ்வளவு அநியாயம் பாருங்க, என்னுடைய ஆட்சியில ஒரு பொண்ணு இப்படி பாடுறதா அப்படின்னு சொல்லி உடனே என்ன பண்ணாங்க, அந்த செவுரை ஏறி குதிச்சு உள்ள போயிட்டார். அந்த பெண் பாடுறாங்க, பெண் பாடுறாங்கன்னு நல்லா தெரியுது, இருந்தாலும் செவுரு ஏறி குதிச்சு உள்ள போயிட்டார். உள்ள போன உடனே அந்த பெண் பயந்து போயிட்டான். யார் அது பாடுறதுன்னு கேட்டாங்க. நீ யார் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் வந்து ஹலீஃபா. உடனே சொல்லிட்டாங்க, நான் ஹலீஃபா உமர் அப்படின்னு சொன்னாங்க. உமரா? உமர் ஏன் வந்து இந்த நேரத்தில் நீங்க வந்தீங்க? நீ வந்து இந்த மாதிரி ஒரு பாட்டை பாடிக்கிட்டு இருக்கிற, அந்த பாட்டு ரொம்ப தவறான பாட்டு, அது அது குற்றத்திற்குரிய பாட்டு, நீ ஏன் இப்படி இந்த குற்றம், இவ்வளவு பெரிய குற்றத்தை நீ பகிரங்கமாக பாடிக்கிட்டு இருக்க இரவு நேரத்துல அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் குற்றத்திற்குரிய பாட்டத்தை பாடுறது இருக்கட்டும், அதுக்கப்புறம் பதில் சொன்னேன். நீங்க இப்ப மூணு குற்றம் செஞ்சிருக்கிறீங்க அப்படின்னாங்க அந்த பொண்ணு. நீங்க இப்ப மூணு குற்றம் உங்க மேல குற்றச்சாட்டு நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் என்ன குற்றம் செஞ்சேன் அப்படின்னு, செவிரேறி குதிச்சு வந்தது ஒரு குற்றம், ராத்திரியில அனுமதி இல்லாம செவிரேறி குதிச்சது வந்தது ஒரு குற்றம். அதாவது அல்லாஹ் தாலா வகுத்து, அதாவது முன் வாசல் வழியாக வாருங்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்றான். நீங்க பின் வாசல் வழியாக செவிரேறி குதிச்சு வந்திருக்கிறீங்க, அதனால அந்த ஆயத்துக்கு மாத்த செஞ்சீங்க. அல்லாஹ் தாலா சொல்லுகின்றான், நீங்கள் ஒரு வீட்டுக்கு போனால் முதலாவதாக சலாம் சொல்லுங்கள், அனுமதி கேட்டு அதற்கு பிறகு வாருங்கள் அப்படின்னு சொல்ற. நீங்க சலாமும் சொல்ல அனுமதியும் கேட்கல, வந்திருக்கிறீங்க. ரெண்டாவது குற்றம். மூணாவது, அவங்க வர சொன்னா தான் வரணும். வீட்டுக்காரங்க உள்ள போச்சு சலாம் சொல்லி அனுமதி கேட்டு வர சொன்னா தான் வரணும். நான் வரவும் சொல்லல, உங்களை கூப்பிடவும் இல்லை, நீங்களா வந்துட்டீங்க. ஆக மூன்று குற்றம் செஞ்சிருக்கிறீங்க. இப்ப இதுக்கு என்ன சொல்றீங்க? நான் உன்ட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்ட்டாங்க. நான் செஞ்சே தப்பு தான். சரி, நீ ஏன் இப்படி பாட்டு பாடிட்டு இருந்த அப்படின்னு கேட்டாங்க. அது உங்களாலதான் அப்படின்னாங்க. என்னாலயா? ஆமா, என்னுடைய கணவரை போருக்கு அனுப்பிட்டீங்க, அவர் போய் எவ்வளவு நாள் ஆச்சு, நான் பாட்டுக்கு தனிமையில இருந்துகிட்டே இருக்கிறேன், அதனால இப்படி பாட்டு பாடிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே வெளியே போயிட்டாங்க உமர் ரலியல்லாஹு தஆலா. போய் நேரா தன்னுடைய மகள்கிட்ட போனாங்க. ஹப்சா ரலியல்லாஹு தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய மனைவி ஹப்சாட்ட போனாங்க. போய் கேட்டாங்க, மகளே ஒரு விஷயம், நீ வந்து கூச்சப்படாம சொல்லணும். என்ன விஷயம்? ஒரு பெண் தன்னுடைய கணவன் இல்லாமல் எவ்வளவு நாளைக்கு இருக்க முடியும்? கணவன் வெளியூர் போயிட்டாரு, எவ்வளவு நாளைக்கு அந்த பெண் கணவன் இல்லாமல் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அவங்க முதல்ல கூச்சப்பட்டாங்க, இவ்விஷயத்தை சொல்லணும் எனக்கு, ஏன்னா இது சட்ட பிரச்சனை அப்படின்னாங்க. உடனே ஹப்சா ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, நாலு மாசம் அப்படின்னாங்க.
உடனே போனாங்க அரசாங்கத்துல மறுநாள் காலையில ஒரு உத்தரவு போட்டாங்க, யார் யார் போருக்கு போயிருக்காங்களோ நாலு மாசம் யார் யார் ஆகி இருக்குதோ அவங்க படைகள்ல அவங்க எல்லாம் திருப்பி அனுப்பிடுங்க, அதற்கு பதிலாக புதிய வீரர்களை அந்த படையில சேர்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி வருங்க. அன்னையில இருந்து சட்டம் போடப்படும். இஸ்லாத்துல சட்டம் என்னன்னு கேட்டா, ஒரு பெண் கணவன் இல்லாமல் நாலு மாசம் வரைக்கும் தான் இருக்கணும். நாலு மாசத்துக்கு மேல கணவன் மனைவியை பிரிந்திருக்கிறது குற்றத்திற்குரிய செயல். இப்ப வருஷத்துக்கு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் போயிடுறாங்க, பயணம் போயிடுறாங்க. அதனால எவ்வளவு பிரச்சனை வருது அப்படிங்கறதும் தெரியும், என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னு. இதெல்லாம் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சட்டம் போடுது. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு பின்னால் பல சட்டங்களை இயற்றி இருக்கின்றார்கள். அந்த சட்டங்கள் தான் இஜ்மா என்ற அடிப்படையில குர்ஆன் ஹதீஸ் மட்டும் போதாது, இஜ்மாவும் தேவை என்பதற்கு ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா சட்ட அறிக்கைகள், சட்ட விவரங்கள் நமக்கு சான்றுகளாக அமைந்திருக்கின்றன. முன்னாலும் சொல்லி இருக்கிறாரு, இருபது ரக்காத் தராவீஹ் தொழுகிறோமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய காலத்துல கிடையாது. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தான் இருபது ரக்காத் இதை நியமனம் செய்தார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தொழச் சொன்னது அல்லாஹ் ரசூல் சொன்ன மாதிரி தான், ரசூல் சொன்னது அல்லாஹ் சொன்ன மாதிரி தான். முன்னால பல விளக்கங்கள் பல தடவை இது சொல்லப்பட்டிருக்கு உங்களுக்கு. இங்க பல பேர் கேட்டிருக்கலாம், பல பேரும் கேட்டிருக்கலாம். ஏன்னா உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தங்களுடைய விருப்பத்திற்கு சொல்லவில்லை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவரை பற்றி பாராட்டி புகழ்ந்து சொல்லி இருக்கின்றார்கள். அல்லாஹ் தஆலா இவருடைய நாவிலே பேசுகின்றார். இவர்கள் பேசுவதெல்லாம் ஹக்கு, சத்தியம் தான், அது உண்மைதான். அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்ன விஷயங்கள் எல்லாம் கடைபிடிக்கப்பட வேண்டியது. இப்ப நாலு மாசம் அப்படிங்கிற சட்டம் இப்ப இஸ்லாத்துல இருக்குது அப்படின்னு சொன்னா கணவனை பிரிஞ்சு நாலு மாசம் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய சட்டம் இருக்கின்றது. அது குர்ஆன்ல கிடையாது, ஹதீஸ்ல கிடையாது. உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஏற்படுத்தினது.